Annamalai லண்டனில் படிக்க செல்ல உள்ளார். விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் சுகந்தகுமார் இணைகிறார். சுகந்தகுமார், அவர் எப்பொழுது லண்டன் செல்ல வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது? எவ்வளவு காலம் லண்டனில் தங்கி அவர் இந்த படிப்பை மேற்கொள்ளவிருக்கிறார்? அந்த அந்த சமயத்தில் தமிழ்நாடு பாஜகவிற்கு தலைமை ஏற்கப் போவது, பொறுப்பேற்கப் போவது யார் என்பது குறித்த ஏதேனும் அறிவிப்புகள் வெளியாக வாய்ப்பு இருக்கின்றதா? சொல்லுங்க.
மோகன், சர்வதேச அரசியல் கல்வியை பயில்வதற்காக இன்று நள்ளிரவு லண்டன் செல்கிறார் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை. கட்சி பணிகளை லண்டனில் இருந்து கவனிக்க இருப்பதால் பொறுப்பு தலைவர் நியமனம் இல்லை என தகவல் வெளியாகியுள்ளது. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை லண்டனில் உள்ள ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் சர்வதேச அரசியல் கல்வி பயில்வதற்காக இன்று நள்ளிரவு லண்டன் செல்கிறார். அதாவது இன்று நள்ளிரவு சென்னை விமான நிலையத்தில் இருந்து விமானம் மூலம் லண்டன் செல்லும் அண்ணாமலை லண்டனில் உள்ள புகழ்பெற்ற ஹார்வர்டு பல்கலைக்கழகத்தில் வரும் செப்டம்பர் இரண்டாம் தேதி முதல் தொடர்ந்து பதிமூணு வாரங்கள் சர்வதேச அரசியல் கல்வி தொடர்பான படிப்பை பயில உள்ளார். பதிமூணு வாரங்கள் கழித்து அக்டோபர் இறுதியில் மீண்டும் தமிழ்நாடு திரும்புவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் பாஜக மாநில தலைமை பொறுப்புகளை அண்ணாமலை லண்டனில் இருந்தபடியே கட்சியின் பொறுப்புகளை கவனித்துக் கொள்வார் எனவும், வாரத்திற்கு ஒரு முறை வீடியோ கான்பரன்ஸ் மூலமாக கட்சி செயல்பாடுகளை கவனித்து வருவார் என்றும் இதில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல பாஜகவில் தற்பொழுது ஒரு கோடி உறுப்பினர் சேர்க்கை என்ற இலக்குடன் அதற்கான பணிகள் நடைபெற்று வருவதால் அது குறித்தான விவரங்களை தினசரி சேகரிக்கவும், மேலும் தமிழகத்தில் நிகழும் அரசியல் சம்பவங்களை மற்றும் மக்கள் பிரச்சனைகளை குறித்து பேசுவதற்கும் மாநில துணைத் தலைவர்களுக்கு அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அண்ணாமலைக்கு மாறாக தமிழகத்தில் பாஜகவிற்கு பொறுப்பு தலைவர் பதவி நியமிக்கப்படவில்லை எனவும் கட்சி தரப்பில் இருந்து தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
விவரங்களை வழங்கியதற்காக நன்றி சுகந்தகுமார்.